வீட்டில் இருக்கக்கூடிய விதை மற்றும் இலைகளை வைத்தே ஒரு ரூபாய் செலவில்லாமல் நோய்களை நம்மளால் குணமாக்க முடியும். அதற்கான வழிதான் விதை மற்றும் இலை சிகிச்சை. ஞாயிறு காலை 10 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் ஆன்லைன் மூலமாக நம்ம கொடுக்க போகிறோம். இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கணும். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. விதை மற்றும் இலை சிகிச்சை அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகு, ஓமம் போன்ற விதைகள் மற்றும் தூதுவளை, துளசி, கற்பூரவள்ளி இந்த மாதிரி இலைகள் எல்லாத்தையுமே நம்ம உள்ளங்கை உள்ளங்காலில் ஒட்டி எப்படி சிகிச்சை பண்ணுறது, அதே மாதிரி மருந்து இல்லாமல் இயற்கை முறையில் எப்படி நம்ம சிகிச்சை பண்ணிக்கலாம், இதுதான் வந்து விதை மற்றும் இலை சிகிச்சை. இதன் மூலியமாக எந்த ஒரு பக்க விளைவுகளும் உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி தவறாக நீங்கள் பயன்படுத்தினாலும் எந்த ஒரு பாதிப்பும் வராது. இந்த வகுப்பில் நீங்கள் என்னெல்லாம் கற்றுக்க போறீங்க? பஞ்சபூத ஆற்றல் நிறைந்த விதைகள் மற்றும் இலைகள், விதைகள் மற்றும் இலைகளை எப்படி நீங்கள் தேர்வு செய்யணும், அதை எப்படி நீங்கள் பயன்படுத்தணும், அதுக்கான விதிமுறைகள் என்னென்ன, அதே மாதிரி என்னென்ன நோய்களை குணமாக்குறதுக்காக நம்ம பார்க்க போறோம்னா தலைவலி, காது பிரச்சனை, தூக்கமின்மை, கழுத்து வலி, இன்னும் பல நோய்களுக்கான தீர்வு. இந்த வகுப்போட சிறப்பம்சம் என்னன்னா, இந்த வகுப்புல ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். யாருனாலும் இந்த வகுப்பில் நீங்கள் கலந்து கொள்ளலாம். நம்ம தினமும் பயன்படுத்தக்கூடிய இலைகள் மற்றும் விதைகள் வந்து எவ்வளோ இருக்குது, அதனோட மருத்துவ பலன்கள்லாம் என்னென்ன அப்படின்லாம் இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கிறது மூலயமா கற்றுக்கொள்ளலாம். இந்த வகுப்பிற்கான கட்டணம்ங்கிறது பணம் கிடையாதுங்க. எல்லாருமே ஆரோக்கியம் பெற்றிடணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் நீங்கள் யாராவது ஒரு நபரை இந்த வகுப்புக்கு அறிமுகம் செய்யணும். அதுதான் இந்த வகுப்பிற்கான கட்டணம். இந்த வகுப்பில் கலந்து கொண்டு அனைவரும் பயன்பெற வேண்டும். அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.